பதினெண் சித்தர் திருவடிகள் போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம ஏற்கனவே மைமுறைகள் கொஞ்சம் கொடுத்துருக்குறோம். அதில் வந்து நம்ம திரும்ப திரும்ப ஒரு விஷயம் சொல்லிகிட்டே வருவோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, மை எந்த ஒரு மை செய்கிறதா இருந்தாலும் அதுக்கு வந்து மை முப்பு சேர்க்கணும் அப்படின்றத நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு வரோம். அதே மாதிரி ஈடு மருந்துகள் செய்யும்போது அதுக்கு மருத்துவ முப்பு அல்லது இந்த மை முப்பு சேர்த்து தான் செய்யணும். மை முப்பை விட மருத்துவ முப்பு சேர்த்து செய்கிறது சிறப்பான பலனை தரும். நம்ம இப்படி வச்சுக்கலாம், ஒரு ஈடு மருந்து அந்த மாதிரியான விஷயங்கள் தயாரிக்கும் போது, மருந்தோ அல்லது ஈடு மருந்தோ தயார் பண்ணும்போது நாம் வந்து என்ன அப்படின்னு சொன்னாக்க மருத்துவ முப்பை சேர்த்துக்கணும் அது கூட, சரியா? அதே மாதிரி ஒரு மை செய்யும்போது, மை தயாரிக்கும் போது, அது எந்த மையாக இருந்தாலும் சரி, அந்த மை தயாரிக்கும் போது அந்த மையில் என்ன பண்ணணும்னா மை முப்பு சேர்த்துக்கணும். அப்போது அடுத்த கேள்வி நமக்கு என்ன வரும் அப்படின்னு சொன்னால், இந்த மை முப்பு மை முப்புன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிற அது என்ன அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே வரும். அந்த மை முப்பு என்ன அப்படின்றது தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் சொல்ல போகிறோம். நிறையா பேர் இதை கே திரும்ப திரும்ப கேட்டுட்ருக்குறாங்க. அந்த வகையில் இந்த மை முப்பு செய்யக்கூடிய முறை என்ன அப்படின்றத நாம் இன்னைக்கு பார்க்கலாம். இது வந்து தேவேந்திரநாத் ஜாலம், அதே மாதிரி பீதாம்பரையர் ஜாலம், அந்த மாதிரியான சில புத்தகங்களில் வந்து இது கொடுத்துருக்குறாங்க. அப்போ அதையே நாம் திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கலாம். அது இல்லை, அதில் இருக்கக்கூடிய சில ரகசியங்களை நான் இன்றைக்கி சொல்கிறேன் உங்களுக்கு. அதிலிருந்து புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்குங்க, சரியா? முதல்ல அவங்க என்ன கொடுத்துருக்குறாங்கன்றதை அப்படியே படிச்சிடுறேன். அதுக்கப்புறம் அதுக்கான விளக்கம், அதுக்குள்ள என்னென்ன ரகசியங்கள் இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம். தலைமண்டையோட்டை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி உளமண்ணை கரைத்து வடிகட்டின ஜலத்தில் போட்டு நீர் சுண்ட காய்ச்சி பிறகு நல்ல ஜலம் விட்டரைத்து அதன் பின்பு நாலு படி சுண்ணாம்பு கல்லை கரைத்து தெளிவை இருத்து மேற்படி பண்டத்தில் ஊற்றி முன்னில் அரைத்த ஓட்டை போட்டு நீர் வற்ற காய்ச்சி அதை எடுத்து கல்வத்தில் போட்டு முன் தெளிநீர் விட்டு மைபோல் அரைத்து பிள்ளை செய்து காய வைத்து காய வைத்து கருமானுலையில் வைத்து ஊத சுண்ணமாகும். அப்படி சுண்ணமாக விட்டால் முன்போல் மறுபடியும் முளையில் முன்போல் அரைத்து மறுபடியும் முளையில் வைத்து ஊத சுண்ணமாகும். பிறகு அதை நீரில் கலக்கி சுண்ணாம்பு காரையால் பாத்தி கட்டி அதில் ஊற்றி வறண்ட பின்பு மறுபடியும் எடுத்து கலக்கி ஊற்றவும். இம்மாதிரி ஒன்பது வீசை செய்து எடுத்து வெயிலில் உலர்த்தி சக்தி பூஜை செய்து அதன் பின்பு சுடுகாட்டு சாம்பலை கரைத்து முன்மாதிரியே ஒன்பது வீசை கலக்கி உலர்த்தினால் உப்பாகும். அதையும் முன் உப்பையும் நாதத்தினால் அரைத்து உலர்த்தி முழு புடம் போட்டு ஆறிய பின் எடுத்து அதை டப்பியில் வைத்து இஷ்ட தேவதையை தியானித்து வைத்து கொண்டால் நினைத்த தொழில்களெல்லாம் சித்தியாகும்.
இதுதான் பீதாம்பரையர் ஜாலமும் சரி, தேவேந்திரநாத் ஜாலத்திலையும் சரி கொடுத்துருக்கிற விஷயங்கள். இது என்ன பெரிய பிரமாதம், போய் சுடுகாட்டில் போய் ஒரு அஞ்சாறு மண்டை ஓட்டை பொறுக்கிட்டு வந்து சுத்தியில் வச்சு நாலு தட்டு தட்டு அதை வந்து ஓட உடச்சி எடுத்துக்கலாமா அப்படின்னா அங்கே தான் ரகசியம் இருக்குது. இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா எந்த பிரயோஜனமும் இருக்காது. அப்போ என்ன பண்ணணும்? அங்கே அவங்க சித்தர்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளுடைய தெளிவு, இது வந்து சித்தர் பாடலுடைய தெளிவுரை தான், சித்தர் பாடலுக்கான விளக்கத்தை தான் அவங்க எழுதியிருக்கிறாங்க. இந்த இடத்துல சித்தர்கள் அந்த பயன்படுத்துகிற வார்த்தைகளை நீங்கள் நல்லா கவனிக்கணும். முதல் வார்த்தை என்ன? தலைமண்டையோடு. அப்போ இந்த தலைமண்டையோடு தலைமண்டையோடுனாக்கா என்னது? தலைச்சம்பிள்ளையோடைய மண்டை ஓடுன்னு சொல்லி நம்ம எல்லாருமே நினச்சிக்குவோம். இந்த பூமியோட தலைச்சன் பிள்ளை யாரு? சிவன் தான் இந்த பூமி இந்த பூமியோடைய இந்த பிரபஞ்சத்தோடைய தலைச்சன் பிள்ளை. அதாவது முதல் குழந்தை வந்து சிவன் அப்படின்றது சித்தர்களுடைய ஒரு கருத்து. நம்ம அதை கொண்டு வரணும், சரியா? அப்போ தலைச்சனோடு தலைப்புல தலைப்புலன்னா ஒரு மனுஷனுடைய அது அல்ல, அது சிவன்னு சொல்லக்கூடிய முதல் ஆதி மனிதனுடைய மண்டவோடு. எத்தனை பேருக்கு கிடைக்கும்? அது ஒரு மனுஷனா நம்ம வச்சுக்கோ, எத்தனை பேருக்கு கிடைக்கும்? அது எத்தனையோ பல லட்சம் வருஷங்களை கடந்து போன ஒரு விஷயம். அது இப்போ எங்கே இருக்கும்? ஆனால் சித்தர்கள் செய்ய முடியும்னு சொல்லியிருக்காங்க, எல்லா மைக்கும் அது சேர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அது ஒரு மறைபொருள். அது என்ன? சித்தர்களுடைய மற்ற பாடல்களில் ஒரு சில இடங்கள்ல குறிப்பிட்டிருப்பாங்க எது மண்டவோடு அப்படின்றத. அந்த வகையில் சித்தர்கள் சொல்லக்கூடிய தலைச்சன் பிள்ளையோட மண்டவோடுன்னு சொல்லக்கூடியது அண்டக்கல். முடிஞ்சிச்சா? ஒரு பாயிண்ட் உங்களுக்கு தெளிவாயிடுச்சா? இங்கே மண்டை ஓட்டை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து போட்டு என்ன வேலை பார்த்தீங்கன்னாலும் அது எந்த வேலையுமே செய்யாது. அப்போது அங்கே மண்டை ஓடுன்னு அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய வார்த்தை எதை குறிக்கும் அப்படின்னு சொன்னால் அண்டக்கல்ல குறிக்கக்கூடியது. அதுக்கப்புறம் என்னென்னா, அப்போ என்ன பண்ணுறோம்னா அந்த அண்டக்கல்லை கொண்டு வந்து அதை சின்ன சின்ன துண்டாக நம்ம உடச்சிக்கிறோம். உடச்சிட்டு உளமண் கரைத்து வடிகட்டின ஜலத்தில், இந்த உளமண் உளமண் அப்படின்றது என்னது? ஒவ்வொரு மண், சரியா? ஒவ்வொரு நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த மண்ணை கொண்டு வந்து அதில் அதை கரைச்சி, அதை எப்படி கரைக்கணும், அது பாகப்படுத்துறதுன்னு நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளார இருக்குது. இதை எதில் கரைக்கணும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு சாதாரண தண்ணியில் கரைக்கணுமா, ஆற்று தண்ணியில் கரைக்கணுமா, கிணத்து தண்ணியில் கரைக்கணுமா, ஊற்று தண்ணியில் கரைக்கணுமா, மழை தண்ணியில் கரைக்கணுமா அப்படின்னால் இல்லை.
பாகப்படுத்தப்பட்ட கடல் நீரில், பாகப்படுத்தப்பட்ட கடல் நீர், சும்மா அப்படியே கடல்ல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்துறது இல்லை. பாகப்படுத்தப்பட்ட கடல் நீரில் கரைச்சி அதை மூணு நாளைக்கு நல்லா கலக்கி கலக்கி விட்டுட்டு நாலாவது நாள் அதை அப்படியே ஆடாமல் அசையாமல் வச்சிருந்து அஞ்சாவது நாள் அதில் மேலே தெளியும், அதில் வந்து மேலே ஒரு உப்பு படிஞ்சிருக்கும், அதை நீக்கி, அதுதான் வந்து ஆடை நீக்கிறதுன்னு பேர். ஆடை நீக்கி மிச்சம் இருக்கக்கூடிய அந்த தெளிநீரை கலங்காமல் ஆடாமல் அசையாமல் கலங்காமல் மேலே இருக்கக்கூடிய தெளிநீரை மட்டும் எடுத்து வடிகட்டி அதில் இந்த துண்டுகளை, என்ன துண்டுகளை, மண்டை ஓடுன்னு சொல்லக்கூடிய, தலைச்சன் மண்டை ஓடுன்னு சொல்லக்கூடிய அண்டக்கல்லுடைய அண்டக்கல்லை உடச்ச அண்டக்கல்லுகளை சின்ன சின்ன துண்டாக்கின அந்த அண்டக்கல்லுகளை போட்டு எவ்வளோ போடணும், எவ்வளவு கல் போடணும், எவ்வளவு இந்த தெளிநீர் விடணும். அதாவது பாகப்படுத்தின கடல் நீரில் கரைக்கப்பட்ட உளமண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட ஆடை நீக்கிய தெளிநீர் எவ்வளவு சேர்க்கணும், இது சீக்ரெட். ஓகேவா? அப்போது அந்த தெளிநீரில் போட்டு காய்ச்சணும். காய்ச்சி அந்த நீர் முழுவதும் வன் வற்றி சுண்டி காஞ்சி போகணும். அதாவது வெறும் அந்த கல் மட்டும்தான் மிச்சம் இருக்கணும். அந்த அளவுக்கு அதை காய்ச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் காய்ச்சி எடுத்தது என்ன பண்ணணும், காய்ச்சி பிறகு நல்ல ஜலம் விட்டரைத்து அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம்னா அப்படியே நல்ல தண்ணீரை போட்டு அரைச்சிடுறது அப்படின்னு தான் இந்த இடத்துல அர்த்தம் வரும். அது அப்படி இல்லை. அந்த காய்ச்சின கல்லை எடுத்து சுத்தமான நீரில் கழுவிட்டு அதை உலர்த்தி அதுக்கப்புறம் அதை கல்வத்தில் போட்டு பொடி பண்ணி அந்த பொடியை வஸ்திரகாயம் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் ஜலம் விட்டரைத்து, இங்கே ஜலம் அப்படின்ற வார்த்தை தண்ணி அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்குவோம். அமுரிக்கு அறுபத்தி நாலு பேர் உண்டு. சரியா? வாய்நீர், தாய்ப்பால், முளைப்பால், வாழைப்பால், வாழை, அப்படி பல பேர்கள் உண்டு. அதில் ஒரு பேர் ஜலம். இதை நீங்கள் நிறைய பேர் செஞ்சு இது இந்த பதிவை பார்க்குறதுல சில பேராச்சும் செஞ்சு பார்த்துருப்பீங்க, இந்த முப்பு செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன ரகசியங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால், அமுரி ஜலம் அப்படின்றத கேட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா தண்ணியை ஊற்றி அரைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த இடத்துல தான் ஒரு தவறு என்ன அப்படின்னு சொன்னால், இங்கே குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஜலம் அப்படின்ற வார்த்தை வந்து எதை குறிக்கும்னாக்க அமுரி. அமுரியை விட்டு அரைக்கணும். நல்லா அரைச்சி அதுக்கப்புறம் அதை வில்ல தட்டி காய வச்சிடணும். சரியா? சாரி, அந்த ஜலம் விட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கணும். அதில் எவ்வளவு ஜலம் சேர்க்கணும், இந்த பொடி எவ்வளவு வரும், அதாவது இந்த சு இந்த அண்டக்கல் பொடி எவ்வளோ வருது, அது கூட எவ்வளவு அந்த அமுரி விட்டு அரைக்கணுன்றதெல்லாம் அதுதான் பாகங்கள். சரியா? பாகம்னு சொல்லக்கூடியது.
அதுக்கடுத்து இதை அரைச்சி தண்ணியில் கலந்து வச்சுக்கிறோம். நல்லா அரைச்சி தண்ணியில் கரைச்சி, எந்த எந்த ஜலத்தில்? அமுரின்ற ஜலத்தில். அமுரின்னா நிறையா பேர் மூத்திரன்றாங்க, சமுத்திரன்றாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே சரியான பதிலை சித்தர்களே சொல்லிட்டாங்க. இப்படி சொல்கிறவனை கட்டி வச்சு உதைச்சாலும் தகும் அப்படின்னா கூட தப்பு இல்லை அப்படின்றாங்க. சரியா? அப்போது அமுரின்றது கடல் நீர் அல்ல, மூத்திர நீர் அல்ல. நிறையா பேர் நிறையா பொருள்களை தேடி அலைகிறாங்க, அது இல்லை. சரியா? அப்போது அமுரி விட்டு அரைச்சி வச்சுக்கணும். அப்புறம் வந்து நாலு படி சுண்ணாம்பு கல்லை கொண்டு வந்து, அதாவது நாலு படி சுண்ணாம்பு கல்லை கரைத்து தெளிவை இருத்து, நாலு படி சுண்ணாம்பு கல் அரைச்சி தெளிவு இருக்கணும். சுண்ணாம்பு தெளிநீர் எடுக்கிறதுக்கு சில முறைகள் இருக்குது. அந்த சுண்ணாம்பு தெளிநீரை பாகப்படுத்தக்கூடிய முறைகள் இருக்குது. சரியா? சும்மா எடுத்து தண்ணி எடுத்து அப்படியே கரைச்சி ஊற்றி அப்படியே காய்ச்சிட்டு உட்காந்துருக்கிறதெல்லாம் கிடையாது. சரியா? ஒவ்வொன்றுலையுமே ஒரு விஷயங்கள் இருக்குது. இந்த சுண்ணாம்பை எது ஊற்றி கரைக்கணுன்றது இருக்குது, அதுலேருந்து தெளிநீர் எப்படி எடுக்கணுன்றது இருக்குது, அந்த எடுத்த தெளிநீரை எப்படி பாகப்படுத்தணும்னு இருக்குது, அது கூட என்ன சேர்த்தால் அந்த தெளிநீர் வந்து பாகப்படும், அதாவது பக்குவப்படும். ஒரு பக்குவம் இல்லாத ஒரு பொருளால் ஒரு பக்குவம் ஒரு ஒரு பொருளை பக்குவப்படுத்த முடியாது இல்லையா? ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனால் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை அதிகப்படுத்த முடியாது. அது நெகட்டிவோடு சேரும்போது பாசிட்டிவ் நெகட்டிவாக மாறிடும். ஓகேவா? அதே தான், அதே மாதிரியான ஒரு கான்செப்ட் தான். எதிர்மறை சக்தியை கொண்டு வந்து நேர்மறை சக்தியை அதிகப்படுத்த முடியாது. அதே மாதிரி தான் ஒரு பாகப்படுத்தாத, அதாவது பக்குவப்படுத்தாத ஒரு பொருளால் இன்னொரு பொருளை பக்குவப்படுத்த முடியாது. சுண்ணம் அப்படின்றது என்னன்னா ஒரு பொருளை பக்குவப்படுத்துறது, அதாவது பாகப்படுத்துறதுக்கு பேர் தான் சுண்ணம். அந்த மாதிரி எந் எந்த ஒரு தொழில் செய்கிறோம்னாலுமே அந்த தொழிலுக்கு பேர் என்னன்னா பாகப்படுத்துறது, பக்குவப்படுத்துறதுன்னு. அப்போ ஒரு பக்குவப்படுத்தாத ஒரு பொருளால் பக்குவப்பட வேண்டிய ஒரு பொருளை பக்குவப்படுத்த முடியாது. இதை திரும்ப திரும்ப அழுத்தமாக சொல்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. இதை அரையும் குறையுமா கேட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, நான் பேசுகிறது உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்கலாம், அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை தெளிவாக நீங்கள் கவனிக்கணும். அதுக்காக அந்த இடத்துல அழுத்தம் கொடுத்து அந்த வார்த்தையை நான் ரெண்டு மூணு தடவை சொல்கிறேன். வேற ஒன்றும் கிடையாது, எனக்கு தெரியும் மற்றவங்களுக்கு தெரியாது அப்படின்ற அந்த கான்செப்ட்லாம் இல்லை. சரியா? அப்போது பாகப்படுத்த வேண்டிய பொருளை பாகப்படுத்தி பயன்படுத்துக. நிறுத்திடுவோம். அடுத்தது அப்போ என்ன பண்ணுறோம்னா, நாலு படி சுண்ணாம்பு கல்லை கொண்டு வந்து கரைச்சி அதில் இருக்கக்கூடிய தெளிநீரை எடுத்து அதை எப்படி எதில் கரைக்கணும், எப்படி கரைக்கணும், எவ்வளவு கரைக்கணும், அதிலிருந்து எப்படி தெளிநீர் எடுக்கணுன்றதெல்லாம் ஒரு ஒரு அது அடுத்த சாப்டர் நம்ம வச்சுக்கலாம். அது அந்த பக்கம் இருக்கட்டும். நிறைய விஷயங்கள்ல அந்த இது இருக்குது. அது மாதிரி பக்குவப்படுத்தப்பட்ட அந்த தெளிநீரை எடுத்து ஒரு பாண்டத்தில் ஊற்றி, அதாவது ஒரு பாத்திரத்தில் ஊற்றி முன் உலர வைத்த, அதாவது முன்னாடி வந்து அந்த ஜலம் விட்டு அரைச்சி காய வச்சு வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த அண்டக்கல்ல அண்டக்கல்ல எடுக்கிறோம். அதை அந்த உளமண்ணுடைய இதில் இருந்து வடிகட்டின பாகப்படுத்தி வடிகட்டி பாகப்படுத்தப்பட்ட அந்த நீரில் போட்டு கொதிக்க வச்சு அதில் அதை எடுத்து பொடி பண்ணி அதை அமுறி விட்டு அரைச்சி உருண்டை செஞ்சு காய வச்சு வச்சுருக்கோம். ஒரு வில்லை தட்டி காய வச்சு வச்சுருக்கிறோம். அது ஒரு வில்லைகளாக இருக்குது. அந்த வில்லையை நாலு படி சுண்ணாம்பு கல்லை கரைச்ச தெளிநீரில், ஒரு படிக்கு எவ்வளோ தண்ணி, அப்போ எவ்வளோ அளவு சொல்ல வராங்க, அந்த அளவுகள் இதெல்லாமே சரியா. அந்த இதில் அந்த தெளிநீரில் இந்த எல்லாத்தையும் போட்டு என்ன பண்ணணும்னாக்க நீர் வற்ற காய்ச்சணும். அதாவது இந்த நீர் எல்லாம் சுத்தமாக இதாகிற அளவுக்கு காய்ச்சி அந்த மருந்து இருக்கும் இல்லையா, உள்ள மிச்சம் மருந்து இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் எடுத்து கல்வத்தில் போட்டு முன் தெளிநீர் விட்டு, முன் தெளிநீர்னா பாகப்படுத்தின சுண்ணாம்பு தெளிநீரை விட்டு மை போல் அரைத்து, அதை நல்லா மை மாதிரி அரைச்சிக்கணும். அப்போது இந்த பாத்திரத்தில் காய்ச்சிரும், சுண்ணாம்பு தெளிநீர் விட்டு காய்ச்சி அதை எடுத்து அதை காய்ச்சி அது உப்பாக மாறிடும். அந்த உப்பு எல்லாத்தையும் சுரண்டி ஒரு பாத்திரத்தை கல்வத்தில் போட்டு அதே சுண்ணாம்பு தெளிநீர் விட்டு அரைச்சி பில்லை செய்து, அதாவது அதை வந்து வில்லையாக செஞ்சு காய வச்சிடறோம். காய வச்சு எடுத்து அந்த வில்லையை கருமாநூலை, அதாவது இந்த இரும்பெல்லாம் அடிக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்களே, அருவா அடிக்கிறவங்க, அந்த கடப்பாரை காய்ச்சிறவங்களாம் இருப்பாங்களே, அந்த ஒலை அடுப்பில் வச்சு கறி ஒலை அடுப்பு போடுவாங்களே, அந்த கறி ஒலை அடுப்பில் வச்சு நல்லா ஊதுனோம் அப்படின்னு சொன்னால் இது சுண்ணாம்பாக போயிடும். அதாவது என்னென்னா சுண்ணமாக மாறிடும். அப்படி ஒருவேளை மாறலை உங்களுக்கு அப்படின்னு சொன்னால் எவ்வளவு நேரம் எரிக்கணுன்றதுல ஒரு கணக்கு இருக்குது. இதை எப்படி அப்படியே தூக்கி கொண்டு அடுப்பில் போட்டுறதா இல்லை, இதை ஒரு மண்ணகலில் வச்சு இன்னொரு மண்ணகல் மூடி ஏழு சிலமன் செஞ்சு வச்சு எரிக்கணும். இது எவ்வளவு டைம் எரிக்கணுன்றது ஒரு கணக்கு இருக்குது. அது நம்ம அடுத்து பார்ப்போம். அப்போது இதை கரும நூலையில் வச்சு ஊதும்போது இது சுண்ணாம்பாக மாறி இருக்கும். அந்த போடத்தை பிரித்து எடுத்து பார்த்தோம்னா சுண்ணாம்பாக மாறி இருக்கணும். ஒருவேளை அவங்க சொன்ன அந்த கால அளவுக்கு நீங்கள் எரித்து அது உங்களுக்கு சுண்ணாம்பாக மாறலைன்னா திரும்பியும் கல்வத்தில் போட்டு நல்லா பொடி பண்ணுங்க. பொடி பண்ணிவிட்டு திரும்பவும் அதே மாதிரி சுண்ணாம்பு தெளிநீர் விட்டு அரைச்சி மை மாதிரி திரும்பி அரைச்சி அதை வில்ல செஞ்சு காய வச்சுட்டு வெயிலில் நல்லா காய வச்சு திரும்பியும் மண்ணகல்ல வச்சு புடம் போடணும். புடம்னாக்கா அது எருவில் போடுறது கிடையாது, கரும நூலையில் வச்சு நல்லா ஊதணும். சரியா? ஊதி எடுக்கும்போது அது சுண்ணாம்பாக மாறும். சரியா?
இப்படி இந்த சுண்ணாம்பை எடுத்துக்கிறோம். பிறகு அதை நீரில் கலக்கி சுண்ணாம்பு காரையால் பாத்தி கட்டி, அதாவது என்னென்னா அடுத்தது என்ன பண்ணுறோம்னா ஒரு சுண்ணாம்பு காரையில் பாத்தி கட்டணும். பாத்தி கட்டி இதை நீரில் கரைத்து, எந்த நீரில் முன்னாடி போயிடணும். ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஜலம் அப்படின்றதுக்கு நீர், வாய் நீர், ஜலம், இந்த மாதிரி நிறைய பேர்கள் இருக்குது. அதில் ஒரு பேர் தான் அம், அதுக்கு எல்லாத்துக்கும் பொதுவாக உள்ள பேர் அமுரி. அந்த அமுரியில் கரைச்சி சுண்ணாம்பு காரையால் பாத்தி கட்டி, அதாவது சுண்ணாம்பை பாகப்படுத்தப்பட்ட சுண்ணாம்பை வந்து கரை மாதிரி கட்டிட்டு அதுக்குள்ளார ஊற்றணும். அப்படியே ஊற்றுனா என்ன ஆகுன்றதெல்லாம் உங்களுக்கும் தெரியும். திரும்பி அதை எடுக்க முடியுமா எடுக்க முடியாதான்றதை அதுக்கெல்லாம் சில வழிமுறைகள் இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், கீழே ஒரு வெள்ளை துணி விரித்து அந்த துணி மேலே நல்லா கனமாக வெள்ளை துணியை விரித்து மடக்கி வச்சு அது மேலே வந்து சுண்ணாம்பை நல்லா பாகப்படுத்தணும். சுண்ணாம்பை வந்து கரைச்சி பாகப்படுத்தி அந்த இதால் ஒரு கரை மாதிரி கட்டிட்டு அதுக்குள்ளார இதை ஊற்றணும். இதுக்கு அளவெல்லாம் இருக்குது, எவ்வளவு நீளம் இருக்கணும், எவ்வளோ அகலம் இருக்கணும், எவ்வளோ உயரம் இருக்கணுன்றதெல்லாம் சரியா. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது மாதிரி சுண்ணாம்பு காரை கட்டி அந்த சுண்ணாம்பு காரைக்கு உள்ள அது அது காயணும். அந்த சுண்ணாம்பு காரை நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதுக்குள்ளார நாம் இப்போ கரைச்சி வச்சிருக்கிறோம்ல இந்த கரைசலை ஊற்றணும். ஊற்றி என்ன பண்ணால் இது நல்லா வெயிலில் வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் இது காஞ்சிடும். நல்லா காஞ்சி கீழே உப்பு மாதிரி படிஞ்சிருக்கும். அந்த உப்பை மெதுவாக சுரண்டி எடுத்து, ஏன்னா சுண்ணாம்பு மேலேயும் படிஞ்சிருக்கும், அதெல்லாம் மெதுவாக கவனமாக சுரண்டி எடுக்கணும். சுரண்டி எடுத்து திரும்பவும் அதே மாதிரி ஜலம் விட்டு, என்ன ஜலம்? அமுரி, சுத்த ஜலம், ஜலம் அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் என்னென்னா அமுரி. அமுரி விட்டு திரும்பவும் அதை கரைக்கணும். கரைச்சி திரும்பி இதே மாதிரி ஊற்றி காய வச்சு உப்பாக்கி எடுக்கணும். இது மாதிரி ஒன்பது முறை செஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு உப்பு கிடைக்கும். இது என்ன உப்பு? இது அண்டக்கல் உப்பு. ஒரு உப்பு மாற்றி வச்சிடலாமா? இதை ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் வச்சு பத்திரப்படுத்தி வச்சிருக்கணும். சரியா? இது ஒரு உப்பு. ரெண்டாவது உப்பு என்ன அப்படின்னு சொன்னால் சுடுகாட்டு சாம்பலை கரைத்து அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது என்ன சுடுகாட்டு சாம்பல்னா? மண்டை ஓடுன்றதே நம்ம முதல்லயே சொல்லிட்டோம் என்னன்றது. இந்த சுடுகாட்டு சாம்பல் இங்க அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடியது என்னன்னா பூநீர் விளையக்கூடிய உவர் மண். சரியா? ஏற்கனவே சுகமாய் வெந்த அஸ்தின்னு சொல்லிட்டு ஏற்கனவே முன்னாடி வீடியோவில் அதுக்கான விளக்கம் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம என்னென்னா அதனால் அதில் நிறைய விளக்கம் நான் சொல்ல விரும்பல. ஏற்கனவே முன்னாடி வீடியோவில் அதை பற்றி தெளிவாக கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் இருபது நிமிஷம் வரைக்கும் அந்த வீடியோவில் என்னது சுகமாய் வெந்த அஸ்தின்னு சொன்னால் என்னன்றதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஸோ நம்ம அதுக்குள்ளார போகல. நம்ம அந்த ஊர் மண்ணிலேருந்து கொண்டு வரக்கூடிய கொண்டு வந்ததை அந்த இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாக்க இதே மாதிரி தான் அந்த அதுலேருந்து எடுத்த உப்பை முன்னாடி சொன்னோமே, இந்த அண்டக்கல் உப்பு தயார் பண்ணுறதுக்கு என்ன முறையோ அதே முறைப்படி இந்த உப்பை திரும்ப திரும்ப கரைச்சி சுத்தம் பண்ணி எடுத்து உப்பாக்கி ஒம்பது தடவை நம்ம வளர்த்து எடுத்துக்கிட்டோம்னாக்க என்ன கிடைக்கும்? இந்த ரெண்டாவது உப்பு கிடைக்கும். இந்த ரெண்டு உப்புகளையும் சுத்தி பண்ணணும், தச தீட்சை பண்ணணும். இந்த ரெண்டு உப்புகளையும் தச தீட்சை பண்ணணும். தச தீட்சைன்னா பத்து முறை செய்கிறது. எப்படி பண்ணணும்? சுத்தமான நீரில். இப்போ தண்ணி தான், இப்போ ஆற்று தண்ணியோ ஏ ஒரு கிணற்று நீரோ ஊற்று நீரில் இருந்தோ அல்லது மழை தண்ணியிலையோ அல்லது பனி நீர்லையோ. ரொம்ப முக்கியம் என்னென்னா, இதை பாகப்படுத்தும் போது சுத்தி பண்ணும்போது பாகப்படுத்தப்பட்ட பனி நீர் அல்லது பாகப்படுத்தப்பட்ட கடல் நீரை பயன்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை தரும். இதுலையும் குறிப்பாக பாகப்படுத்தப்பட்ட பனி நீரை பயன்படுத்துறது நூறு சதவீதம் வெற்றியை தரக்கூடியது. அப்படி பாகப்படுத்தப்பட்ட அந்த பனி நீரில் இந்த ரெண்டு உப்பையும் தனித்தனியாக, நல்லா ஞாபகம் வச்சுக்க, ரெண்டே ஒன்றா கலந்துடக்கூடாது, தனித்தனியாக ரெண்டு உப்பையும் நல்லா கரைச்சி தெளிவாக இருத்து வடிகட்டி அதை அடுப்பில் வச்சு காய்ச்சியோ அல்லது நேரடியாக வெயிலில் மட்டும் வச்சோ வந்துட்டு அதை உப்பாக்கி எடுத்துக்கிறது. இது மாதிரி பத்து முறை செஞ்சுக்கிறது தச சிகிச்சை. இந்த மாதிரி பத்து முறை நாம் செஞ்சு எடுத்துக்கிட்டு ரெண்டு உப்பையும் எடுத்து வச்சுக்கிறோம். இது ரெண்டையும் என்ன பண்ணுறோம்னா சம அளவு, ரொம்ப முக்கியமான விஷயம் அது. இங்கே வந்து அப்படி கொடுத்துருக்க மாட்டாங்க. அதையும் முன் உப்பையும் நாதத்தினால் அரைத்துன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போது இதில் அளவு எவ்வளவு, முதல் உப்பு எவ்வளோ அளவு போடணும், ரெண்டாவது தயாரித்த உப்பு எவ்வளோ போடணும் அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியணும். அப்போ இந்த உப்பு என்னென்னா ரெண்டு உப்பும் சம அளவு எடுக்கணும். இது மாதிரி சம அளவு எடுத்ததை நாதத்தினால் நாதத்தினால் அப்படின்னு சொல்லி திரும்பவும் சொல்கிறாங்க. இந்த நாதத்தினால்ன்றது என்னது? அதான் அமுரி. சரியா? ரொம்ப யோசிக்கலாம் வேண்டியதில்லை, அதுதான் அமுரி. அமுரிக்கு இன்னொரு பேர் நாத நீர், விந்து நீர், நிறைய பேர் இருக்குது இதுக்கு. அமுரிக்கு வந்து ஒரு பேர்லாம் இல்லை, அதான் தான் நான் முதல்ல சொன்னேன். அறுபத்தி நாலு வகையான பேர்களில் சித்தர்கள் வந்து இந்த அமுரியை வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த அமுரி விட்டு அரைக்கணும், எவ்வளவு நேரம் எவ்வளவு பதம் அப்படின்றதெல்லாம் ஒரு இதாக இருக்கட்டும். சரி, அரைச்சி அதை வில்ல தட்டி நல்லா வெயிலில் காய வச்சு முழு புடம் போட்டு எடுத்தோம் அப்படின்னு சொன்னால், முழு புடம் போட்டு எடுக்கணும். முழு புடம்னா எவ்வளவு, எவ்வளோ நெருப்பு, இது அப் எப்படி புடம் போடுறது, இதெல்லாம் வந்து தனியாக உள்ள விஷயங்கள். ஓகேவா? இப்போ நம்ம விஷயத்தை மட்டும் பார்த்துடலாம். அப்போது முழு புடம் போடணும். முழு புடம் போட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து அந்த புடம் ஆறுனதுக்கப்புறம் எடுத்து அந்த சிமிழ் பிரித்து, மண் சிமிழை பிரித்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த மருந்தை எடுத்து கள்ளத்தில் இட்டு பொடி பண்ணி அதை ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் வச்சுக்கிட்டு இதை வாழை பூஜை பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மாதிரி அதாவது இதுக்கு ஒரு உயிர் கொடுக்கணும். இப்போ நம்ம ஒரு உடம்பு வந்தாச்சு, ஒரு உயிர் ஒரு உடம்பை உருவாக்கிட்டோம், அந்த உடம்புக்கு ஒரு உயிர் கொடுக்கணும், அதுக்கு மந் மந்திரங்கள் வேணும். வாழை மந்திரம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அப்போ வந்து என்ன அர்த்தம்னா வாழை மந்திரத்தை ஜபிச்சுக்கணும். ஜபிச்சுட்டு அதை வந்து ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் பாட்டிலில் வச்சுருக்கிறோம். வச்சுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு உங்களுடைய உபாசனை தெய்வம் அல்லது இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும்ல, அவங்களுடைய மந்திரங்களை உருவேற்றி வச்சுக்கிட்டோம்னாக்க நினைத்த தொழில்கள் எல்லாம் சித்தியாகும். நீ என்ன நினைக்கிறியோ அத்தனையும் நடக்கும். அப்படின்னா இந்த பொருள் மட்டும் செய்ய போறதில்ல, இந்த பொருளோடு சேர்த்து மற்ற பொருள்களையும் சேர்த்து நீங்க ஒரு மை தயார் பண்ணும்போது அந்த மை நீங்க நினைச்ச வேலைகள் எல்லாம் செய்யும். இது இல்லைன்னா எந்த மையும் வேலை செய்யாது. அப்படி செய்யணும்னு எவனாச்சும் சொல்றதா இருந்துச்சுனாக்க தைரியமா சொல்லுங்க, பார்க்கலாம். இந்த முப்பு சேர்க்காமல் மை வேலை செய்யும்னு சொல்லுங்க. காக்கா உட்கார பனம்பழம் விழுந்த கதையெல்லாம் இல்லை, நான் சொல்றது சொல்லி அடிக்கிறக்கூடிய விஷயங்கள். இந்த முப்புக்கு பேர் தான் மை முப்பு. இதில் அந்த பனிநீர் பாகப்படுத்துறது, கடல் நீர் பாகப்படுத்துறது, அளவு, எரிப்பு, இந்த மாதிரியான பல விஷயங்கள் நான் சொல்லலை. காரணம் காலம் கருதி அதை சொல்லலை. அதை விருப்பம் இருக்கிறவங்க பயிற்சியில் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஏன்னா இருபத்தேழு இருபத்தெட்டு பயிற்சி இருக்கு இல்லையா, அந்த பயிற்சியில் இதை பற்றின மற்ற விவரங்கள் சொல்லலாம். ஏன்னா எல்லாத்தையும் நான் வீடியோவில் சொல்லும்போது அது சிலர் தவறாக பயன்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு எவ்வளோ பேர், நிறைய பேர் நல்லவ மாதிரி நடிச்சிட்டு இருந்தாலும் உள்ளுக்குள்ளார இந்த மைய முயற்சி பண்ணாத ஆளுங்களே கிடையாது. நிறையா முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்ல விஷயத்துக்காக கண்டிப்பாக தொண்ணூறு சதவீதம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இது அனுபவம். அப்போது இந்த தொண்ணூறு சதவீதத்தை ஆளுங்கள்கிட்ட போய் இந்த விஷயங்கள் முழுமையாக கிடைச்சிருச்சுன்னா, இது இருந்துச்சுன்னா அவங்க செய்கிற அந் எந்த மையாக இருக்கட்டும் கண்டிப்பாக வேலை செய்யும். அப்போது இது அவங்க கையில் போய் சேர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அது தவறாக பயன்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் இதை பயிற்சியில் வரக்கூடிய மாணவர்களில் தகுதியான சரியான நபர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு இந்த பயிற்சி, இதில் இருக்கக்கூடிய அந்த சூட்சமங்கள், இதுக்கான மந்திரங்கள், எப்படி இதுக்கு உயிர் கொடுக்கணும் அப்படின்றது எல்லாத்தையும் நாம் சொல்லலாம் அப்படின்னு இருக்கிறேன். அதனால் பயிற்சிக்கு இருபத்தேழு இருபத்தெட்டு வர்ற நபர்களில் யாராச்சும் உங்களுக்கு அந்த இது இருந்துச்சுன்னா, அந்த சந்தேகம் இது தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இருந்துச்சுன்னா, நீங்கள் சரியான நபராக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நான் சொல்லித்தரேன். சரியா? அப்போது அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெய் காளி.